நடக்கக்கூடிய தேர்தல் இல்லை, இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய தேர்தல். இந்த நாட்டை காப்பாற்ற இன்னொரு சுதந்திர போராட்டம் நடைபெறுகிறது என்று நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள் உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கும் பொழுது கேளுங்க. விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்த போது விவசாயிங்க அதை வேண்டான்னு போராடிய போது அதை காது கொடுத்து கேட்காம எத்தனை ஆயிரம் விவசாயிகள் அதில் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள். விவசாய கடன் ரத்து செய்யாமல் எத்தனை லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நாடு முழுவதும். அந்த விவசாயிகளுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்தது பிஜேபி. அதை ஆதரிச்சு ஓட்டு போட்டு அந்த மசோதாவை வெற்றி பெற செய்தது அதிமுக, எடப்பாடி பழனிசாமி. நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட CAA அதை ஆதரிச்சது, ஓட்டு போட்டது அதிமுக. நம்முடைய தொழிலாளர்களுக்கு எதிராக லேபர் கோட் லாஸ், தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டத்தை கொண்டு வந்த போது அதை ஆதரித்தது அதிமுக. அதனால இவங்களும் அவங்களும் வேற வேற இல்ல, ரெண்டுமே ஸ்டிக்கர் கட்சி தான். அதிமுக எப்பயும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க. பிஜேபி எல்லா பழைய காலத்துல முன்னாடி அம்மையார் இந்திரா காந்தி இருந்தபோது ஆரம்பிச்ச அந்த இந்திரா வீடு கட்டக்கூடிய திட்டத்தை இன்னைக்கு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேர் மாத்தி வச்சிருக்காரு. இப்ப ஒரு ஸ்டிக்கர் அது. இன்னொரு ஸ்டிக்கர் என்னன்னா, அந்த பிரதம மந்திரி வீடு கட்டக்கூடிய திட்டத்துல 72,000 தான் ஒன்றிய அரசாங்கம் மோடி கொடுக்கிறாரு. மீதி காசு அத்தனையும் முக்கால்வாசி காசை யார் கொடுக்கிறா? அண்ணன் தளபதி அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த திட்டத்துக்கு பேர் என்ன வைக்கணும்? முதலமைச்சர் தளபதியோடைய வீடு கட்டக்கூடிய திட்டம். ஆனா என்ன பேர் வச்சு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க? மோடி வீடு, மோடி வீடுன்னு. அதனால இந்த ரெண்டு ஸ்டிக்கரும் இருக்குல்ல, தேர்தலுக்கு அப்புறம் ஒன்னா ஒட்டிக்கும். அதனால நம்பாதீங்க, ஓட்டு போடாதீங்க என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
எல்லா தொழிலாளிகளையும், போக்குவரத்து தொழிலாளிகள் மட்டுமில்லை, அத்தனை தொழிலாளிகளையும் காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். உங்களுக்கு தெரியும், தொழிலாளர்களுக்காகவே ஒரு தொழில் சங்கத்துல போய் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நீங்க கேட்டதெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்துட்டேங்கிறதுக்காக போராடாம இருக்காதீங்க. தொழிலாளர்கள் போராட வேண்டும், அரசாங்கம் நீங்கள் கேட்பதை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அந்த வழியிலே வந்திருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்கள் உழைக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக, உறுதியாக அவர்களுக்காக பாடுபடக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இது திராவிட மாடல் ஆட்சி. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி யாருக்கான ஆட்சி? அம்பானிக்கும் அதானிக்குமான ஆட்சி. நம்ம கேட்கிறோம், விவசாயிகளுக்கான கடனை ரத்து செய்யுங்கன்னு, செய்ய முடியாதுங்கிறாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து செய்யுங்கன்னா செய்யறது கிடையாது. இப்படி விவசாயிகளுக்காக அடிப்படை ஆதார விலை MSP அதை கொடுங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க, கொடுக்கல. ஆனா யாருடைய கடனை இந்த அரசாங்கம் ரத்து இந்த தேர்தல் என்பது பொதுவா ஒரு தேர்தல் வெற்றிக்காக தோல்விக்காக நடக்கக்கூடிய தேர்தல் இல்லை. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய தேர்தல். இந்த நாட்டை காப்பாற்ற இன்னொரு சுதந்திர போராட்டம் நடைபெறுகிறது என்று நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள் உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கும் பொழுது கேளுங்க. விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்த போது விவசாயிங்க அதை வேண்டான்னு போராடிய போது அதை காது கொடுத்து கேட்காம எத்தனை ஆயிரம் விவசாயிகள் அதில் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள். விவசாய கடன் ரத்து செய்யாமல் எத்தனை லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நாடு முழுவதும். அந்த விவசாயிகளுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்தது பிஜேபி. அதை ஆதரிச்சு ஓட்டு போட்டு அந்த மசோதாவை வெற்றி பெற செய்தது அதிமுக எடப்பாடி பழனிசாமி.
நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட CAA அத ஆதரிச்சது, ஓட்டு போட்டது அதிமுக. நம்முடைய தொழிலாளர்களுக்கு எதிராக லேபர் கோட் லாஸ், தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டத்தை கொண்டு வந்த போது அதை ஆதரித்தது அதிமுக. அதனால இவங்களும் அவங்களும் வேற வேற இல்ல, ரெண்டுமே ஸ்டிக்கர் கட்சி தான். அதிமுக எப்பயும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க. பிஜேபி எல்லா பழைய காலத்துல முன்னாடி அம்மையார் இந்திரா காந்தி இருந்த போது ஆரம்பிச்ச அந்த இந்திரா வீடு கட்டக்கூடிய திட்டத்தை இன்னைக்கு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேர் மாத்தி வச்சிருக்காரு. இப்ப ஒரு ஸ்டிக்கர் அது. இன்னொரு ஸ்டிக்கர் என்னன்னா, அந்த பிரதம மந்திரி வீடு கட்டக்கூடிய திட்டத்துல 72,000 தான் ஒன்றிய அரசாங்கம் மோடி கொடுக்கிறாரு. மீதி காசு அத்தனையும் முக்கால்வாசி காசை யார் கொடுக்கிறா? அண்ணன் தளபதி அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த திட்டத்துக்கு பேர் என்ன வைக்கணும்? முதலமைச்சர் தளபதியோடைய வீடு கட்டக்கூடிய திட்டம். ஆனா என்ன பேர் வச்சு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க? மோடி வீடு, மோடி வீடுன்னு. அதனால இந்த ரெண்டு ஸ்டிக்கரும் இருக்குல்ல, தேர்தலுக்கு அப்புறம் ஒன்னா ஒட்டிக்கும். அதனால நம்பாதீங்க, ஓட்டு போடாதீங்க என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா தொழிலாளிகளையும், போக்குவரத்து தொழிலாளிகள் மட்டுமில்லை, அத்தனை தொழிலாளிகளையும் காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். உங்களுக்கு தெரியும், தொழிலாளர்களுக்காகவே ஒரு தொழில் சங்கத்துல போய் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நீங்க கேட்டதெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்துட்டேங்கிறதுக்காக போராடாம இருக்காதீங்க. தொழிலாளர்கள் போராட வேண்டும், அரசாங்கம் நீங்கள் கேட்பதை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அந்த வழியிலே வந்திருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்கள் உழைக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக, உறுதியாக அவர்களுக்காக பாடுபடக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இது திராவிட மாடல் ஆட்சி.
ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி யாருக்கான ஆட்சி? அம்பானிக்கும் அதானிக்குமான ஆட்சி. நம்ம கேட்கிறோம், விவசாயிகளுக்கான கடனை ரத்து செய்யுங்கன்னு, செய்ய முடியாதுங்கிறாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து செய்யுங்கன்னா செய்யறது கிடையாது. இப்படி விவசாயிகளுக்காக அடிப்படை ஆதார விலை MSP அதை கொடுங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க, கொடுக்கல. ஆனா யாருடைய கடனை இந்த அரசாங்கம் ரத்து இந்த தேர்தல் என்பது பொதுவா ஒரு தேர்தல் வெற்றிக்காக தோல்விக்காக நடக்கக்கூடிய தேர்தல் இல்லை. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய தேர்தல். இந்த நாட்டை காப்பாற்ற இன்னொரு சுதந்திர போராட்டம் நடைபெறுகிறது என்று நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள் உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கும்.